Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றால் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய வாழ்க்கையில முக்கியமான பயிற்சிங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் இந்த பயிற்சியை மிஸ் பண்ணாதீங்க. சனி கொடுக்க யார் தடுப்பார்? சனி பகவானுடைய வக்ரமான கிரக பயிற்சி. அது என்னங்க சனி பகவானுடைய வக்ரமான பயிற்சி? எப்போதுமே சரி, சனி பகவான் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பின்னோக்கி நகர்ந்து வருவார். இப்ப பாருங்க, ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி அவர் வக்ரமாகிறார். வக்ரனா பின்னோக்கி நகர்ந்து போகக்கூடிய கிரகமாக சனி பகவான் வருவார். நூத்தி இருபத்தி எட்டு நாட்கள் சனி பகவான் வக்ரமாகிறாரு. நவம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி வரை சனி பகவான் வக்ரத்துல இருப்பார். அப்ப இது ஒரு சில பேருக்கு ராஜ யோகத்தையும் கொடுக்கும், ஒரு சில பேருக்கு பயங்கரமான யோகத்தையும் கொடுக்கும். அது ஜாதகத்துல உங்களுடைய பிறந்த நேரம் லக்ன புள்ளிய வச்சு சனி பகவான் நல்லா இருந்தா இப்ப பெரிய லெவலுக்கு போறது நீங்களா இருப்பீங்க. தயவு செய்து அம்மன் அருள் டிவில இந்த வீடியோவை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது. ஏன் சனி பகவானுடைய வக்ர பேச்சு இந்த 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 ஸ்தலத்தை வந்து கொடுக்குறோம்னா கண்டிப்பா குரு ஸ்தலத்தை வந்து வடக்கு பார்த்த அம்மன் ஸ்தலத்தை வந்து கொடுக்குறோம்னா கண்டிப்பா அது உங்களுக்கு பயங்கரமான ராஜயோகத்தை கொடுக்கும். இப்ப சனி பகவான் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னிராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. என்றுமே இளமையான தோற்றம் கொண்ட ஒரே ராசி கன்னி ராசி தான். ஒருத்தரை பார்த்த உடனே கவர்ந்துருவாங்க தெரியுங்களா கன்னி ராசிக்காரங்க. பயங்கரமா அறிவாற்றல் இருக்குங்க, பயங்கரமான புத்திசாலி கன்னி ராசி. ஏன்னா இது ஆறாவது ராசி. புத்திசாலி குணமும் இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசணும், எந்த காரியத்தை எப்படி சாதிக்கணும்னு சொல்லி நல்லா டேலண்டா யோசிக்கக்கூடிய ஒரே ராசி கன்னி ராசி தாங்க. என்ன எல்லா விஷயத்துலையும் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். இதான் கன்னி கிட்ட பிடிச்ச விஷயமே. இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்க சொன்னாலும் உழைக்க தயார். இதான் கன்னி. ஒரு இவங்க இருக்கிற இடம் பாருங்க, அந்த இடம் அப்படியே கலகலப்பா அப்படியே சுறுசுறுப்பா இருக்கும் பாருங்க. சுறுசுறுப்புக்கு இவங்க தாங்க அதிபதி. செம்ம ஆக்டிவிட்டா இருப்பாங்க கன்னி ராசிக்காரங்க.
எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் விட மாட்டாங்க கன்னிராசி. அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி நீங்க முக்கியமா பார்க்கணுங்க கன்னிராசிக்கிறாங்க இந்த வீடியோவை. ஏன்னா முழுக்க முழுக்க இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ. ஏன்னா எல்லாருமே கண்ட சனி கண்ட சனி தானே இப்ப பயப்படுறீங்க கன்னிராசிக்காரங்க. நிறைய பேர் பயம் இருக்கா இல்லையா? நல்லா பாத்துக்குங்க. சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவானுக்கு கெடுக்க முடியாது. சனி கொடுக்க யார் தடுப்பான்னு பல மொழியை சொல்லியிருக்காங்க. உங்க ராசிக்கு சனி பகவான் நட்பு கிரகம் தான், இல்லைன்னு சொல்லவே கிடையாது. அது லக்னத்துல இருந்து மாறினா சில பேருக்கு பலன் மாறுபடும். நல்லா பாத்துக்கணும். நீங்க பிறந்த நேரம் சொல்லுவாங்கல்ல, இந்த பையன் பிறந்த நேரம் தான் எனக்கு யோகத்தை சூப்பரா கொடுக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதான் பிறந்த நேரம் தான் லக்னம்பாங்க. உயிர் எது? உங்க விதி ஜாதகம் பிறந்த நேரம் தான் உயிர், லக்ன புள்ளி. இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன் உடலு. அப்ப உயிர் வேலை செய்யுமா உடல் வேலை செய்யுமா? உயிர் தானே ஃபர்ஸ்ட் வேலை செய்யும். உங்களுக்கு சொல்லுவாங்க இத்தனை வயசுல இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது. உங்க பிறந்த நேரத்தை வச்சுதான் சொல்ல முடியும். நல்ல கிரகத்தை வச்சுதான் சொல்லுவாங்க, இது நல்லது நடக்கும் கெட்டது நடக்கும். அதனால தயவு செய்து திசா புத்தியை மேட்ச் பண்ணி எடுத்துக்கிட்டு பலனை தூக்கி வைங்க, பலன் மாறாது. கரெக்டா சொல்லி வச்சு அடிக்கலாம் சனி பகவானுடைய வக்ர பயிற்சி. ஏன்னா நல்ல டைம் வருது ராஜா, விட்டுறக்கூடாது. கன்னியை பொறுத்தவரை யாருமே கர்மம் இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு கர்மாவை கொடுத்திருப்பார் இறைவன். அந்த கர்மாவை எப்படி எதிர்கொள்ளணும், நம்ம எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் யோசிங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வெற்றியை மட்டும்தான் பார்ப்பீங்க. ஆல்ரெடி ரெண்டரை வருஷம் ஒரு ராசில அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய ஒரே கிரகம் எதுங்க? சனி பகவான் மட்டும்தாங்க. எல்லா கிரகமும் ஒரு மாசம் ரெண்டு மாசம் போவாங்க, இவர் ரெண்டரை வருஷம். இவர் அஷ்டமத்துல ஏழாம் இடத்துல வந்தாலும் பயன்தான், எட்டாம் இடத்துல வந்தாலும் பயன்தான், ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்தாலும் பயன்தான், ராசி உங்க ராசியில இருந்தாலும் பயன்தான், விரைய சனியா வந்தாலும் பயன்தான். எல்லாமே சனி பகவானை கண்டு யாரும் பயப்பட மாட்டாங்க. டக்குன்னு ஜாதக நோட்டு எடுத்து வேகமா ஓடுவாங்க. சனி பகவான் வந்துட்டா எதுக்காண்டி போவாங்க? சனி புத்தி வருதுன்னு இப்ப ஜாதக நோட்டு எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் பெருசா பாதிச்சிருவாரோ பயப்படுறாங்க. ஆனா சனி பகவான் இருக்கிறதுலே நீதியான கிரகம், நேர்மையான கிரகம். நல்லா பாத்துக்கோங்க. அவரு நம்முடைய கர்மாவை கழிக்க தான் இந்த இந்த அந்த கலியுகத்துக்கு உங்களுக்கு இந்த உங்க உடம்புல இறங்குவார், வேற ஒண்ணுமே கிடையாது. நல்லா பாருங்க, ஜாதக தசாபதியை பார்த்துட்டு இப்ப பலன் எடுக்க துல்லியமா வரும். ஏன்னா நிறைய பேருக்கு யாரு பா யாரு ஜாதக யாருடைய லக்னத்துக்கு சனி பகவான் சரியில்லையோ, கடனை கொடுத்தாரு, பகையை கொடுத்தாரு, எதிரியை கொடுத்தாரு, வம்பை கொடுத்தாரு, வழக்கை கொடுத்தாரு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனையை கொடுத்தாரு, ஏதாச்சும் ஒன்ன பார்த்தாருன்னு கேட்டீங்கன்னா தலையாட்டுவார். ஆமாங்க, மார்ச் மாசத்துல இருந்து கேட்டு பாருங்க, எத்தனை பேருக்கு வேலை போச்சுன்னு கேட்டு பாருங்க. சும்மா கேளுங்க, எத்தனை பேருக்கு வேலையில பிரச்சனை இருக்கு, வேலை பெரிய பெரிய அதிகாரிட்ட பிரச்சனை இருக்கு, எத்தனை பேருக்கு கடன் இருக்கு, எத்தனை பேருக்கு பகை இருக்கு, சும்மா கேளுங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல எத்தனை பேருக்கு வழக்கு இருக்குன்னு கேட்டு பாருங்க. இல்ல குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு வந்துச்சா, இல்ல இட பிரச்சனை வந்துச்சா, இல்ல பூமி பிரச்சனை வந்துச்சா, என்ன வண்டி வாங்க முடியலையா, வண்டி வாங்குறது ரிப்பேர் வந்துச்சா கேட்டு பாருங்க, ஆமாம்பா.
அம்மாவுடைய உடலோ அப்பாவுடைய உடலோ மனைவி கிட்ட ஒரு மன வருத்தமோ திருமண தாமதமாகிறதோ திருமணம் தள்ளி போறதோ இது எல்லாமே நிறைய பேருக்கு நடந்துச்சுன்னா கேட்டு பாருங்க, ஆமா ஆமா. கணவனை ஒற்றுமை இல்லாத தன்மைகள், பொதுமக்களோட ஒரு கெட்ட பேரை பார்த்தேன், ஒரு அவமானத்தை பார்த்தேன் கேட்டா ஆமான்னு சொல்லுவாங்க. கன்னிராசி கேட்டா ஆமான்னு தான், இதுல எதுவுமே மாற்றுக்கிறது சொல்ல மாட்டாங்க. இது யார் ஜாதகத்துல தசாபுத்தி லக்கண அடிப்படையில எந்த கிரகம் பலவீனமான இடத்துல தசாபுத்தி நடந்துச்சோ இது எல்லாமே அவங்க வாழ்க்கையில இப்ப நடந்திருக்கும். வேலை, உத்தியோகம், படிப்பு, வள்ளி, வீடு, இடம், பூமி எல்லாத்துலயும் பிரச்சனையை பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. ஏன்னா கன்னி ராசிக்காரங்க அம்மன் அருட்டில நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி, வக்ர பயிற்சி பயங்கரமா யோகம் இருக்கு. என்ன காரணம் சொல்லுங்க? குருவும் சுயசாரம் வாங்க போறாரு, சனி பகவானும் குருவோட சாரத்துல போறா. அப்ப யார் ஜாதத்துல குரு நல்லா இருக்கோ அவங்க எல்லாம் இப்ப டாப்பு பெரிய லெவல்ல போறது நீங்களா இருப்பீங்க. ஜாதகத்தை எடுத்து பாத்துக்குங்க. ஏன்னா இப்ப சூப்பரான டைம் வருது. முதல் பலன், வேலை இல்லாத நபர்களுக்கெல்லாம் வேலை வெளியூர்ல கிடைக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டுல கிடைக்கக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்குதுங்க. ஏன் எடுத்தவொடனே வெளிநாடு கொண்டு போறீங்க எல்லா எல்லாரையும் அப்படிம்பீங்க. சனி பகவான் குருவோட சா சுயசாரம் வாங்கி போறாரு. செப்டம்பர் மாசம் மூணாம் தேதிக்கு அப்புறம் குருவோட சாரத்துல புரட்டாதி போறாரு. கண்டிப்பா வெளிநாடு வெளியூர்ல வேலையை கொடுத்துருவாரு. ஏன்னா பத்தாம் இடத்துல குரு உட்கார்ந்துருக்காரு. அப்ப வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வரும். ஏன்னா குருவுடைய பார்வை நாலாம் இடத்தை பார்த்து வேலை உத்தியோகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. அதாவது ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. அதனால வெளிநாடு வெளியூர்ல நிறைய பேர் வேலை கிடைக்கும். அங்க ஆறுல ராகு இருந்தா வெளிநாட்டை வேலை பார்த்து தான் ஆகணும். உங்களுக்கு ஆறுல ராகு, பன்னெண்டுல கேது, ஆறாம் இடத்துல பன்னெண்டாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருக்கு. அப்ப வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கணும் ஒரு பெரிய லெவலுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இல்ல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாற போறீங்கன்னு அர்த்தம். இது நடக்கும். கன்னிக்கு எழுதியே வச்சுக்கலாம். சூப்பரா நடக்குங்க, கண்டிப்பா உண்டு. இங்க வேலை பார்த்தாலும் அங்க நடக்கும். அதே மாதிரி கடன் பிரச்சனை கொஞ்சம் அடவிடும் பாருங்க. நிறைய பேருக்கு கடன் இருக்கு தெரியுங்களா? தலைக்கு மேல கடன் இருக்கு. அந்த கடன் இப்ப அடையக்கூடிய நேரம் உங்களுக்கு பாத்துக்கணும். கடன் சுமை குறையும், வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனை குறையும், வீடு இடத்துல பூமியில வழக்குகள் குறையும். ஏன் வீடு இடத்துல பூமியில இங்க வழக்கு மெயினா சொல்றீங்க, என்ன காரணம்? குரு நாலாம் இடத்தை பாக்குறாருங்க, கண்டிப்பா இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை சரி பண்ணி கொடுப்பாருங்க. சுயசாரம் வாங்கி பார்த்தாருன்னா கண்டிப்பா சூப்பரா நடக்குங்க. அது ஆகஸ்ட் மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் கூட குரு பகவான் புனர்பூசணத்துல போறாரு, கண்டிப்பா இங்க மாறும் பாருங்க. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே நல்லா இருக்கும். அதோட சனி பகவானுடைய பார்வை பாருங்க, ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு. உங்களுடைய அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, வீட்டுல உள்ள சொத்து வழக்கு பிரச்சனை சரி பண்ணுவார். ஏன்னா மூணாம் பார்வை அவருக்கு சிறப்பு பார்வைங்க. அடுத்து உங்க ராசியை பார்க்க விட அவர் மூணாம் இடத்தை ஒன்பதாம் இடத்தை பார்க்கறது நல்லது. அடுத்து பாத்தீங்கன்னா அவருடைய பார்வை எங்கே விழுகுதுன்னா நாலாம் இடத்தை குடும்ப ஸ்தானத்துல விழுவுது. இப்ப இடம், பூமி, சொத்து, அப்பாவோட சொத்து, அம்மாவோட சொத்து எல்லாமே சூப்பரா சனி பண்ணி கொடுப்பாரு. தொழில் பண்றவங்க தைரியமா இறங்கி பண்ணுங்க. இப்ப தொழில பயங்கரமா லெவலுக்கு போகலாம். குரு பகவான் மட்டும் ஜாதகம் நல்லா இருந்தா இப்ப தொழில நீங்க பெரிய கிங்கா வருவீங்க. ஆல்ரெடி பத்துல குரு உட்காந்துருக்காரு, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க, சகோதர சகோதர உறவுகள் நல்லா இருக்கும். வண்டி வாகன பிசினஸ், அடுத்து கமிஷன் ஏஜென்சி பண்றவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க, share marketing, I T I field, accounts கணக்குல உள்ள துறைகள் எல்லாமே பக்கவா இருக்கு. மருத்துவ துறைகள், டீச்சர் வேலை பார்க்குறவங்க, பத்து பேருக்கு போதனை சொல்லக்கூடிய வேலை எல்லாமே நல்லா இருக்குங்க. திருமண தடையே வராது. பிடிச்ச பெண்ணை காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே சக்சஸ் ஆக போகுது பாருங்க. காதல் திருமணம் நிறைய சக்சஸ் ஆகும். திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கும். நிறைய பேர் லாட்டரியும் அடிக்க போது வெளிநாட்டுல உள்ளவங்களாம் கண்டிப்பா எடுத்துருங்க, விடாம. சூப்பரா அடிக்கும். கண்டிப்பா உண்டு லாட்ரி யோகம் உங்களுக்கு பாத்துங்க. ரெண்டாம் இடத்த குரு பகவான் சுயசாரம் வாங்கி பாக்குறாரு. அப்ப வெளிநாட்டுல வெளி உள்ளவங்க கண்டிப்பா லாட்ரி யோகத்தை தான் அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய வேணாம. ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, மருத்துவ வேலை எல்லாமே சூப்பரா இருக்கு. பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வருது இந்த காலகட்டம் பார்த்துக்கோங்க. அரசாங்க எக்ஸாம் எழுதுவங்க மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, படிப்பு வழியை விடாம படிங்க. நீங்க ஒரு பெரிய லெவலுக்கு போக போறீங்க படிப்பு வழியில. அரசாங்க எக்ஸாம் எல்லாம் கண்டிப்பா எழுதிருங்க, நல்ல ரிசல்ட் இருக்குங்க. இப்ப சூப்பரான ரிசல்ட் பாத்துக்கோங்க. அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே நல்லா இருக்குது. நல்ல ஒரு மாற்றத்தை அற்புதமா கொடுக்குறாரு. அப்ப எப்படி இருக்கு கன்னிராசிக்கு? பக்கவா இருக்கு டைமிங். நட்சத்திர பலன் பார்ப்போமா? முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையை நொந்து நூலா போயிட்டீங்க. ஜனவரி மாசத்துல இருந்து எதுவுமே நிம்மதி இல்லை தெரியுமா உங்கள்கிட்ட. ஒரு மனக்குழப்பத்துக்கு ரொம்ப போயிட்டீங்க, ஒரு தடுமாற்றத்துக்கு ரொம்ப போயிட்டீங்க. இனிமே பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கு. எடுத்த காரியம் வெற்றியா வருது பாருங்க. சித்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு சுப செலவு, சுபகாரியம், வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே நல்லா இருக்கும். அதுவும் இருபத்தி ஜூலை மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றம் வருது. திடீர் யோகம், திடீர் ராஜயோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். படிப்பு, கல்வி, கணவன் ஒற்றுமை எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து சுவாதியில பிறந்தவங்க பிரம்மாண்டமா சிந்திப்பீங்க, பிரம்மாண்டமான கற்பனை இருக்கும். ஆனா நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்தை ஆல்ரெடி மாத்திட்டீங்களா? மாத்தல, வேலை உத்தியோகத்துல ஒரு பிரச்சனை இருக்கா? இப்ப சரியாகும் பாருங்க. வேலை உத்தியோகத்துல இனிமே பிரச்சனை குறையும், கடன் அடைப்பீங்க, பிரச்சனை குறையும். வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வியில ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கு. யாருல? சுவாதீனத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு பிரம்மாண்டம். உங்களுடைய கற்பனை மட்டும் விட்டுறாதீங்க, கண்டிப்பா நீங்க ஜெயிக்க போறீங்க லைஃப்ல. நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வருது. அதாவது சுவாதீனத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா விசாகனத்துல பிறந்தவங்க. இதுலயே ஒரு பொறுமையான குணமும், அமைதியான குணமும், அனுசரிச்சு போற குணமும், தன்மையான குணமும், விட்டு கொடுத்து போற குணமும், ரொம்ப நாகரிகமான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. நீங்க எடுத்த காரியத்தை கரெக்டா இப்ப ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு, பக்கவா இருக்கு பாத்துக்கோங்க. இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்குது. லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பை கண்டிப்பா கொடுக்குது. நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில கண்டிப்பா இருக்குது. வக்ரமான பயிற்சி. அதாவது விசாகனத்துல பிறந்தவங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம் வருதுங்க.
லைஃபை கண்டிப்பா பாருங்க, விசாகத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. பொதுவா பாருங்க, இந்த உத்திரணத்துல பிறந்தவங்க இதுலயுமே பாருங்க, கன்னிராசியில உத்திரணத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும், ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எப்படி நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த உத்திரணத்துல பிறந்தவங்க பயங்கரமா இருக்கும் பாருங்க. யாருக்குமே அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. எதுலுமே நேர்மையான குணம், நேர் வழியில போகக்கூடிய, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசக்கூடிய குணம், தன்மையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்குங்க. இப்ப அரசியல், அரசாங்க வேலை, அரசு முன் அனுகூலம், ஒரு தலைமை பொறுப்பு போகக்கூடிய அமைப்பு இந்த கன்னிராசியில உத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு பாருங்க. குடும்பத்துல சுப செலவு, சுபகாரியம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி எல்லாமே நல்லா ஒரு பக்கா வேலை செய்யும். அடுத்து பாத்தீங்கன்னா அஸ்தனத்துல பிறந்தவங்க ஆசைப்பட்ட விஷயம் நடக்க போதுங்க. ஏதோ ஒரு டீச் மெயினா அந்த மருத்துவத்துறை டீச்சர் வேலை பார்க்குறவங்க, அடுத்து நகை வச்சிருக்கவங்க, அடுத்து கற்பனை சம்மந்தப்பட்ட வேலை, கலை சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பரா இருக்கு. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, திருமண வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு செய்தியை பார்க்கறது, பெருங்கொண்ட பணம் இன்கம் பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. இந்த அஸ்தானத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த கன்னிராசியில பிறந்த அஸ்தானத்துக்கு சூப்பரா இருக்கு. லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஜனவரி மாசம் வந்து நிறைய கஷ்டம் பட்டதே இந்த கண்டிப்பா அஸ்தனத்துக்காரதாங்க. இது ரொம்ப தடையை பார்த்துட்டாங்க, இனிமேல் தடையிலே இருக்காது. இப்ப பாருங்க, வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்பு கல்வியில ஒரு மாற்றம் பார்க்கறதோ எல்லாமே சூப்பரா இருக்கு கன்னி ராசியை பொறுத்தவரை. லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய நேரம் வருது. வண்டி, வாகனம், பூமி, இடம், பூமி எல்லாமே அமையக்கூடிய யோகம் யோகம் பயங்கரமான ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு சித்திரத்துல பிறந்தவங்க. அதுவும் மெயினா பாருங்க, சித்திரத்துல பிறந்தவங்க கரெக்டா இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, ஜூலை மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே சூப்பரா பர்ஃபெக்டா அமையும். எல்லாமே நல்லா ராஜயோகத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி கன்னி ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.